இப்போ தற்சமயம் நீங்கள் வந்து இந்த பேப்பர்லாம் பார்த்துருப்பீங்க, நிறைய இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. தாம்பரத்தினுடைய ஒரு ஐஏஎஸ் அதிகாரி அழகு மீனா, ரொம்ப ஆனஸ்டான அந்த அம்மா கையெழுத்தை போலி கையெழுத்தாக போட்டு, இந்த ஏகே பில்டர்னு ஒரு பில்டர் கையெழுத்தை போட்டு இது வாங்கிக்கிறாங்க, இபி கனெக்ஷன் வாங்கிக்கிறாங்க. அதை தனி ஒரு நபர் வந்து அதை கோர்ட் மூலியமாக தொடர்பு கொண்டு இது என்ன அப்படி அவங்க அந்த தனி நபர் கேட்டதுனால தான் அந்த பேர், அவர் பேர் மோகனா ஏதோ பேர், அந்த தனி நபர் கேட்டதுனால தான் இது தமிழ்நாட்டுக்கே தெரிஞ்சுது. இல்லைன்னா இந்த மாநகராட்சியில் இன்னும் எத்தனை ஆயிரம் போலி கையெழுத்து இருக்குது யாருக்கும் தெரியாது. எல்லாத்துக்குமே நம்ம வந்து போட்டு போட்டு கேட்டுருக்க முடியாது. அவங்க வந்து ஒரு பெரிய இப்போ கலெக்டராக போய்க்கிறாங்க. அந்த அம்மா ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி என் கையெழுத்து போலி கையெழுத்தாக போட்டிருக்குது, இந்த போலி கையெழுத்தை வந்து கண்டுபிடிங்கன்னு சொல்லி அந்த அம்மா சேலையூர் போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கிறாங்க. அது சம்மந்தமாக நாங்கள் வெளிநடப்பு செய்த காரணமே அந்த ஐஏஎஸ் ஒரு பெரிய அந்த அம்மா கமிஷனர் அந்த அம்மா கையெழுத்தே போட்டுருந்தா அப்போ எங்கள் ஜனநாயகம் எங்கே இருக்குது இந்த நாட்டில்? இந்த மாநகராட்சி வந்து என்ன செயல்படுது? 2.5 வருஷமாக ஒன்றுமே இதே தான். 2 வருஷம் நீங்களும் பார்த்துட்டு இருப்பீங்க, வந்துக்கணும் போய்க்கணும் வந்து போயிருக்கோம். ஒரு அதிகாரி கையெழுத்தை மாற்றி போட்டாங்க. அதேமாதிரி ரெண்டாவது அந்த போர்டுகெல்லாம் போர்டுக்கு வச்சுக்கிறாங்க. இப்போ நேம் போர்டு வச்சுக்கிறாங்க. நேம் போர்டுக்கு வந்து இவர் வந்து பச்சை தமிழன், அந்த நாங்கள் எங்களை மாதிரி தமிழன் கிடையாது, எல்லாம் தமிழ் இருக்கணும். அந்த போர்டை போய் தமிழை பாருங்கள். ஐபெரும் காவியங்களில் குண்டலகேசின்னு பேரை குண்டல கேசரின்னு வச்சுருக்குது. அது பேர். அதே மாதிரி வந்து இந்திரா நகர் இருக்குது. இந்திரா நகரை இந்திரா நகர்னு வச்சுருக்கிறாங்க. அது இன்னொன்று நம்ம
சிவஞானம் தெருவை
அது சிவஞான அது மாற்றி வச்சுக்கிறாங்க.
வால்மீகி தெரு.
வால்மீகி தெரு போய் பாருங்கள். அவர் உலக போட்டு ஒரு வால்மீகி, அவரை வால்மேனன் தெருன்னு போட்டு வச்சுக்குது. இப்படி பிழை திருத்தம் இந்த மாநகராட்சியில் என்ன நடக்குது? அதிகாரிக்கு அதிகாரங்கதா இல்லை மேயருக்கு அதிகாரங்கதா? வெறும் பணமே, வெறும் இதை மக்கள் மத்தியில் எதுவும் எந்த வேலையும் செய்யலை. ரெண்டாவது ஒரு வரி ஒன்று சிட்லப்பாக்கத்தில் ஒரு வரி ஒன்று போட்டுறாங்க. 600 ரூபாய் அந்த வரி, அப்புறம் 700 ரூபாய் ஆச்சு. 300 இப்போ வந்து 7000 வந்துடுச்சு.
7500.
7500. அதை கண்டுக்கிறதுக்கு நாதி கிடையாது. அதாவது வந்து நான் அதை திருப்பி திருப்பி நான் ஏன் சொல்கிறேன்னு சொன்னால், மொத்த அதாவது பொதுவாக இந்த மாநகராட்சி வந்து அதிகாரிக்கிட்ட அதிகாரங்க தான், மேயர்கிட்ட அதிகாரங்க தான் எனக்கு தெரியாது.
இன்னைக்கு அஜெண்டா 200ல எல்லாமே குப்பை தான்.
ஆனால் எதுவுமே நடக்கலை. நாங்கள் வந்து 2.5 வருஷமாக வந்து பார்த்துட்டு இதை பேசிட்டு வெளியே வரோம். எவ்வளோ கோரிக்கைகளை சொல்கிறோம், எவ்வளோ பிரச்சனைகளை சொல்கிறோம். நாய் கடிச்சிட்டு நாய் கட்டி போய்க்குது. அதை கேட்டால் கேட்க ஆள் இல்லை. செயலிழந்து கிடக்கு மாநகராட்சி. தொடர்ந்து நாங்கள் மக்கள் பிரச்சனை பேசிக்கினே இருக்கிறோம். தொடர்ந்து நான் 2.5 ஆண்டு காலம் மக்கள் பிரச்சனையே மக்கள் குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். செவி கொடுத்து காக்க ஆள் கிடையாது.
சார், இந்த ஏகே பில்டர்ஸ் தொடர்பா
அதே போன்று
யார் யார்
ஏகே பில்டர் தொடர்பாக வந்து பல பல முக்கியமான பிரமுகர்கள்லாம் வந்து தொடர்புக்கு சொல்கிறாங்க. ஏகே பில்டர் வந்து நம்ம புத்தர் தெருவில் வந்து ஒரு இது கட்டினார், புத்தர் தெருவில் கட்டினார். அதுக்கு வந்து இந்த அம்மா வந்து ஐஏஎஸ் வந்து எப்பவுமே கரெக்டாக பார்க்காம கையெழுத்து போட மாட்டாங்க. அதை வந்து பார்த்து பால்ஸ் கையெழுத்து அவங்கள மாதிரி கையெழுத்து போட்டு அது வாங்கி வேலை நடக்குது. ஆனால் சம்மந்தமாக எந்த ஆக்ஷனும் இல்லை. பேப்பரில் போட்டுக்கிறாங்க, பேப்பர் இன்றைக்கி பேப்பர் எல்லா பேப்பர்லேயும் வந்துருக்குது, எல்லாம் டிவிலையும் வந்துருக்குது.
சார், காவல்துறையினர் இந்த தகவலை வந்து மூடி மறைக்கிறதா ஒரு குற்றச்சாட்டு இருக்கு, அதை எப்படி பாக்குறீங்க?
இதுவரை அதுக்கப்புறம் இல்லை அப்படி அதாவது அது மூடி மறைக்கிறா இன்னும் ஆக மொத்தத்தில் எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணனுடைய edapadiyar அவர்களுடைய ஆணைக்கு இணங்க எங்களுடைய மாவட்ட கழக செயலாளர் அருமையான திரு சில்லப்பாக்க ராஜேந்திரன் அவருடைய ஆணைப்படி ஒரு சம்பந்தமாக ஒரு பெரிய மாபெரும் போராட்டத்தை நடத்த இருக்கின்றோம்.
அதே போன்று இப்போ நீங்கள் கேட்ட மாதிரி நம்ம ஏகே பில்டர்ஸ் வந்து சேலையூர் புத்தர் தெருவில் வந்து கட்டிடம் கட்டுவதற்கு அங்கீகாரம் பெற்று கட்டிடம் கட்டி முடிக்கப்பட்ட பின்பு என்ஓசி வாங்கணும், கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட். கட்டிடம் கட்டப்பட்டதற்கான கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட் இருந்தால் தான், பணிமுடிப்பு சான்றிதழ் இருந்தால் தான் மின் வாரியத்தில் மின் இணைப்பு கொடுப்பாங்க. அந்த மின் இணைப்பு கொடுப்பதற்காக ஆணையர் வந்து TPO, town planning officer, town planning inspector முன்மொழிஞ்சு அதை வந்து ஆணையர் வந்து தடையில்லா சான்று வழங்கணும். அந்த தடையில்லா சான்றை வந்து அவர்களே கையெழுத்திட்டு மின் வாரியத்தில் மின் இணைப்பை பெற்றிருக்காங்க. இது சம்பந்தமாக எதிர் வீட்டில் உள்ள கோபால்ன்றவர் வந்து அந்த சம்பந்தம் மின் வாரியத்தில் கேட்கும் பொழுது மின் வாரியத்திலேருந்து இது சம்பந்தமான விளக்கங்கள் வந்ததுனால இன்றைக்கி வெளியில் வந்திருக்கு. காவல் நிலையத்தில் நீங்கள் என்ன புகார் கொடுத்தாங்க, என்ன நடவடிக்கை எடுத்தாங்கன்றதோட மாநகராட்சி வந்து முழுமையான அதிகாரத்தை பெற்றது. அந்த ஏகே பில்டர்ஸ் எந்தெந்த இடத்துல வீடு கட்டுகிறார்களோ அதை ஆய்வு செய்ய வேண்டும். இப்பொழுது கட்டி முடிக்கப்பட்ட ஏகே பில்டர்ஸ் தவறுதலான நமது மாநகராட்சி கையெழுத்தை வைத்து மின் இணைப்பை பெற்றதை மாநகராட்சி நடவடிக்கை எடுத்து மின் இணைப்பை துண்டிக்க வேண்டும். துண்டிக்கப்பட்டு மேலும் அவர்கள் எங்கெங்கு பணி செய்கிறார்களோ அதை நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் அதே போன்று நமது இப்போ மாநகராட்சியிலே உங்களுக்கு சொத்து வரி இருக்குது என்றால் உங்கள் வீடு கீழே ஒரு வீடு சொத்து வரி, மேலே ஒரு வீடு சொத்து வரி. அதே போல் அடுக்குமாடி குடியிருப்பில் 10 வீடுகள் இருக்கும். 10 வீடுக்கு 10 குடியிருப்பில் வந்து 10 வீடு வந்திருப்பாங்க. ஆனால் 6 வீட்டுக்கு வந்து சொத்து வரி நிர்ணயம் பண்ணியிருப்பாங்க. மீதி 4 வீட்டுக்கு சொத்து வரி நிர்ணயம் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனால் இப்பொழுது வந்து 6 வீட்டுக்கு வந்து சொத்து வரி நிர்ணயம் பண்ணதை வைத்து குடிநீர் இணைப்பிற்கான கட்டணம் செலுத்த சொல்லி மாநகராட்சியிலிருந்து செய்தி வருகிறது. ஆனால் அவர்களுக்கு குடிநீர் இணைப்பு வழங்கப்படவில்லை. அப்படி குடிநீர் இணைப்பு வழங்கப்படவில்லை என்றால் 10 வீட்டிலே 6 வீடுகள் சொத்து வரி நிர்ணயம் செய்திருக்கிறது, மீதி 4 வீட்டுகள் சொத்து வரி கிடையாது. அப்பொழுது இந்த 6 வீட்டிலிருந்து பெறக்கூடிய அந்த குடிநீரை இன்னும் குடிநீர் இணைப்பு வழங்கவில்லை. அப்படி குடிநீர் இணைப்பு வழங்கினால் 6 வீட்டுக்காரங்கள் வரி கட்டுவாங்க, மீதி 4 பேர் வந்து சொத்து வரியை எடுத்திருக்க மாட்டாங்க. அவங்களும் அந்த தண்ணீரை பயன்படுத்துவாங்க. இது அவங்களுக்குள்ளே ஒரு பெரிய ஒரு கஷ்டமான சூழ்நிலையை உருவாக்கும். யார் யாருக்கு சொத்து வரி நிர்ணயம் பண்ணி யார் யாருக்கு குடிநீர் இணைப்பு இருக்குதோ இணைப்பு கொடுப்பவங்களுக்கு மட்டும்தான் வரி விதிக்க வேண்டும். இவர்கள் அனைத்தையும் முற்றிலும் அனைவருக்கும் தவறான விதத்தில் மாநகராட்சி வருவாய் ஈட்ட வேண்டும். மாநகராட்சியில் அதிகமான வரியை ஈட்டி அவருடைய மேயர், துணை மேயர் உள்பட அரசாங்கம், மண்டல தலைவர், அவருடைய திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த மாமன்ற உறுப்பினர்கள் இந்த நிதியை வைத்து மக்கள் விரோதத்திற்கான மக்கள் பணியை செய்யாமல் இதன் மூலம் தன்னுடைய வாழ்வை செல்வந்தராக ஆக்குவதற்கே மக்களை கடுமையான கஷ்டத்துக்கு உள்ளாக்கி உள்ளனர். அதே போன்று சொத்து வரியும் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே 500 ரூபாய் கட்டிய வீட்டிற்கு இன்றைக்கு தினம் 5000 ரூபா, 6000 ரூபா, 7000 ரூபாய் கட்டுக்கிறாங்க. ஒரே ஒரு வீட்டுக்கு இவ்வளோ வரி ஏற்றுனாங்கன்னா எங்கள் மாவட்ட கழக செயலாளர் சொல்கிற போல், பொதுச் செயலாளர் சொல்வது போல் வீட்டு வரியை வந்து கட்ட முடியாது. வீட்டை விற்று தான் கட்ட வேண்டிய சூழ்நிலை உருவாகும். இது சம்மந்தமாக கண்டித்து இன்றைய தினம் வெளிநடப்பு செய்திருக்கிறோம். இந்த வெளிநடப்பு மூலம் இதே போன்று மேலும் பல போராட்டங்கள் மூலம் இதை ஒரு முடிவுக்கு கொண்டு வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைஞ்சவுடன், பொதுச் செயலாளர் edapadiyar அமைந்தவுடன், சிட்லபாக ராஜேந்திரன் அமைச்சரானவுடன் இது அனைத்தையும் சீர் செய்யும் என்பதை இந்த நல்ல நேரத்தில் கூறிக்கொள்கிறோம்.
தெரிவிக்கிறேன்.
அதே மாதிரி பாதாள சாக்கடைக்கு வந்து இப்போது டேக்ஸ் எல்லாருக்குமே போட்டிருக்காங்க.
அதாவது அதாவது அது
பாதாள சாக்கடைக்கான ப்ரொவிஷனே இல்லை. அவங்க வீட்டில் இருந்து நம்ம மாநகராட்சியால் அவங்களுக்கு பாதாள சாக்கடை இணைப்பு கொடுக்க முடியாது. கொடுக்க முடியாத பட்சத்திலேயே அவங்களுக்கே டேக்ஸ் போட்டிருக்காங்க. இப்போ இதே மாதிரி என்னுடைய வார்டில் 54வது வார்டில் ஒரு 4 தெருவில் வந்து பாதாள சாக்கடையோட கனெக்ஷன் கொடுக்க முடியாது. கனெக்ஷன் கொடுத்தா அது மெயின் லைன் கொண்டு வந்து கொடுக்க முடியாத பட்சத்தில் அந்த வீடுங்களுக்கெல்லாம் கூட டேக்ஸை போட்டிருக்காங்க. வீட்டில் குழா தண்ணிக்கு குழாவே போடலை, அந்த வீட்டுக்கும் ஹவுஸ் இது வாட்டர் டேக்ஸ் போட்டு வச்சுருக்காங்க. இதை மாதிரி ரொம்ப தவறுதலான விஷயங்கள் தான் இங்கே வந்து நடைமுறையில் இருக்குது. இதை என்னுடைய வார்டு சார்பாக நான் இதை எடுத்து சொல்லியிருக்கு. இந்த டேக்ஸ் எல்லாம் வந்து எந்த வகையில் எப்படி இவங்க வந்து போடுறாங்கன்னே தெரியல. இதையும் கண்டித்து எங்களுடைய மாவட்ட செயலாளருடைய அறிவிப்பின் பேரில் என்ன சொல்கிறாரோ அதுக்கான நடவடிக்கைகளுக்கு ஏற்பாடு செய்வோம்.
வெளியாச்சு. அதாவது பொதுவாக
என்னுடைய வார்டு 69.
பேச விடுங்க, வாங்க, முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க, வாட்டர் வாங்க.
69ல் ஏரியில் ஒரு தனிப்பட்ட நபர் பட்டாளாண்டில் மண்ணை கொட்டி ஏரியெல்லாம் துத்துறாங்க. துத்தி புறம்போக்கு பேர்வாதி, பட்டாளாண்டு பேர்வாதி, அதில் சிஎம்டி அப்ரூவ்டு கொடுக்கறதுக்கு கல்லெல்லாம் போடுறாங்க. அதை கடுமையாக கண்டிக்கிறேன். நீங்கள் வந்து முன் அதை பார்த்து பரிந்துரை பண்ணி அதை செய்ய வேண்டும்.
எந்த வார்டுன்னு சொல்லுங்க.
தடுக்கணும்.
வார்டு 69.
சரி, ஓகே. இப்போ பொதுவாக வந்து அதிகாரின்னா இப்போ நல்லா கேட்டுங்க. இப்போ என்ன பண்ணுறாங்க, நான் கவுன்சிலர்ஸ்லாம் கேட்டால் மேயரும் துணை மேயர் என்ன பண்ணுறாங்க, அதிகாரியை கேட்குறாங்க. அதிகாரியை கேட்டு அவங்க தப்பிச்சுக்கிறாங்க. அதனால் யாருக்கு அதிகாரங்குது? மேயருக்கு அதிகாரங்குதா, இல்லை நீ அதிகாரங்குதா, இல்லை கமிஷனருக்கு அதிகாரங்குதா? அவங்க அதாவது பொதுவாக அவங்க தப்பிச்சுக்கிறது பார்க்குறாங்க. இந்த 2.5 ஆண்டில் மேயரு, துணை மேயர், மண்டல தலைவர்கள் இவங்க மட்டும்தான் வாழ்ந்துக்கிறாங்க. இவங்க மட்டும்தான் நடக்குது. வேறு யாருக்கும் எந்த வேலையும் நடக்கலை. இந்த மாநகராட்சி வந்து மாநகராட்சி உருவாக்குறது அந்த நகராட்சியே இருந்திருக்கலாம் போல, எல்லா வேலையும் நடந்திருக்கு. இந்த மாநகராட்சி உருவாக்குறது ஒரு வேலையும் நடக்கலை.
நீ பேசுமா, சொல்லுமா.
நீங்கள் பேசுங்கம்மா.
என்னோட வார்டு நம்பர் 66. என்னோட வார்டில் வந்து அடிப்படை தேவைகளான எந்த ஒரு வசதியுமே செஞ்சு தரல. இது வரலும் நாங்கள் மனு கொடுத்துருக்கோம். மனு எடுத்து வச்சுக்கிறாங்களே கண்டி அந்த மனுவோட என்ன இருக்குன்னு பார்த்து எங்களுக்கு செய்யவே இல்லை.
போட்டு விடுங்க. இப்படி காமிப்பா, இது பாடி.
எதுவுமே குடிநீர் வசதியும் செஞ்சு தரல எங்களுக்கு. நாய் மாடு இதெல்லாம் வந்து ரொம்ப வந்து மக்களை வந்து பேய் போல் பயம்புடுத்துது.
டேய் கேமரா வரது பாருங்க, விட்டுற போறீங்க அப்புறம்.
அதுக்கும் எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கலை. மக்களுடைய சேவை செய்யறதுக்கு தான் இந்த வந்து மாநகராட்சியை தவிர்த்து மக்களுடைய சேவை செய்யாததுக்கு இந்த தாம்பரம் மாநகராட்சி எதுக்கு?
கிச்சா, நீ பேசு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.